நினைக்கிறேன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் ஆல்ரெடி ரெண்டு மணி நோக்கி போயிட்டு இருக்கோம் நிறைய பேர் பசிக்க ஆரம்பிச்சுட்டு நினைக்கிறேன் சுகர் பேசண்ட் வேற மாத்திர போடுற டைம் ஆயிட்டிருக்கும் ஸோ அதனால் நான் ஸ்ட்ரைட்டாக சக்ஸஸ் மீட் நன்றி அப்படின்றது நம்ம ப்ரொடியூசர் சாரில் ஆரம்பித்து ப்ரொடக்ஷனில் டீ கொடுக்கிற தம்பி வரைக்கும் நம்ம எல்லார் பேருமே சொல்லி ஆகணும் ஏன்னா எல்லாருடைய உழைப்பும் தான் இந்த படத்தினுடைய சக்ஸஸ் ஸோ எல்லாேருக்குமே உடைய மனமார்ந்த நன்றி அப்புறம் கார்த்திக் எல்லாருமே சொன்ன மாதிரி பிரசன் மீடியா நீங்கள் ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துட்டு அன்றைக்கி நைட்டு ட்யூட் பண்ணது இன்ஸ்டாகிராமில் நீங்கள் சப்போர்ட் பண்ணது ரிவ்யூஸ்லாம் மார்னிங்கே சீக்கிரமாக சொன்னது நிறைய ரிவ்யூஸ் பாசிட்டிவாக வந்தது ஸோ இது எல்லாமே இந்த படத்துனுக்கு இந்த படத்துக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்தது ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய உயிரினும் மேலான என் அன்பு சொந்தங்களாக ரசிகர்களுடைய சப்போர்ட் ஸோ தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே இதை ரொம்ப கொண்டாடி இருக்காங்க ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு அப்புறம் இந்த படத்துக்குடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் இங்கே உட்காந்துட்டு இருக்க எல்லாருமே தான் தனித்தனியாக எல்லாரும் பேரும் சொல்ல முடியாது ஏன்னா நான் ஆஸ் ஹீரோவாக ஒரு அந்த கேரக்டரை நான் டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது இவங்க அவங்களுடைய ஜாப் வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க இவர்கிட்ட ஆரம்பித்து சாக்க ஆரம்பித்து இங்கே உட்காந்துட்டு இருக்க நம்ம சொல்லலாம் ஸோ இவங்க எல்லாரும் நடித்து ஆடியன்ஸை கவர் பண்ண இந்த படத்தினுடைய மிகப்பெரிய சக்சஸ் என்னுடைய நடிப்பை விட ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் இந்த படம் இல்லை என்னுடைய எல்லா படங்கள்லையுமே என் கூட நடிச்சவங்க எல்லாருமே இருப்பாங்க எல்லா படங்களும் வித்தியாசமான கேட்டஸ்ல கண்டிப்பா கூட ட்ராவல் பண்ணுவாங்க அது உறுதி அதுக்கப்புறமா ஹீரோயின் அவங்க என் கூட நான் டேரக்டர்கிட்ட கேட்கணும் அடுத்த படத்துல சொல்லிட்டாங்க சரி அடுத்த படத்துல இந்த படத்துல நானும் மேகா காஷம் தான் மறுபடியும் பண்றோம் சீன்ஸ் மட்டும் கொஞ்சம் டெவலப் பண்ணி வைப்பா எல்லாருக்கும் ஒன்ஸ் நன்றி நான் சொல்லிக்கிறேன் ஆல்ரெடி டைம் இல்லை நீங்கள் ஏதாவது நீங்கள் பேசுகிறதா இருந்தால் கொஸ்டின்ஸ் எதனா இருந்தால் நம்ம கொஞ்சம் ஃபியூ கொஸ்டின்ஸ் மட்டும் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம் வந்துட்டிங்களா தலைவா ம் இல்லை தெற்குப்பட்டி தென்ராசு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒன்று யோசிச்சு வச்சுருந்தோம் ஆக்சுவலாக வடக்கு பட்டியலேருந்து அந்த சைடு போயிட்டோன்னு பட் இப்போது அதை விட வேற ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கிறதுனால இது கண்டிப்பாக பண்ணால் பண்ணுவோம் இல்லை அது நீங்க பாக்கறவங்க தான் முடிவு பண்ணிக்கணும் ஆத்திகிரா பாத்தீங்கன்னா அது அவர் ஆத்திகர் படமா தெரியும் நாத்திகிரா பாத்தீங்கன்னா அது ஒரு நாத்திகர் படமா தெரியும் ஏன்னா மக்கள் வந்து ரெண்டுமே மிக்ஸட் எல்லாருமே கலந்து வந்து சினிமா என்ஜாய் பண்ணுன்றதுனால அப்படி ஒரு க்ளைமேக்ஸ்ல டேரெக்டர் வச்சிருக்காரு நீங்க ஆத்திகிரா நாத்திகிரா அப்ப சாமி படம் தான் சொந்த சார் அதே ஹீரோயின் உங்க படம் எல்லாத்துலயுமே பிரமாதமா இருப்பாங்க இந்த படத்துலயும் பிரமாதமா இருப்பாங்க இருக்காங்க ஆனா வந்து அவங்களோட ஒரு நல்ல ஒரு டூயட்டோ இல்ல லவ் சீனோ இல்லாத கேட்டீங்க அடுத்த படத்துல இந்த படத்துல காமெடி எல்லாமே எக்ஸ்ட்ரா ஜனரஞ்சகமா பிரமாதமா இருந்தது அந்த விஷயம் அந்த ஃபீலிங்கும் இல்ல உங்களுக்கு இது நான் எழுதி கொடுத்து கேட்ட மாதிரியே இருக்கேன் இவன் மனசுல ரொம்ப கேட்கிறாங்களே இல்ல இப்போ நான் சொல்றேன் இந்த காஸ்டியூமும் இந்த ஸ்டைலும் ஸ்டெயிலும் யாராவது போட்டு வந்தாங்கன்னா நன்னு படத்துல வர பேய் மாதிரிதான் இருப்பாங்க ஆனா அவங்கள பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்காங்க இவங்களோட எந்த சீனுமே இல்லதான் நான் அதான் கேட்டேன் கார்த்திகிட்ட இவனும் இவங்கள பேர் தான் வச்சிருக்கான் ஆனா இந்த ரசனை வர மாட்டேத நான் என்ன பண்றது அதனால அடுத்த படத்துல கண்டிப்பா வச்சிருக்க ஆர்த்தி கேட்டேங்க அவங்க கேக்குறாங்க நான் கேட்கலங்க அதான் காமிச்சிருக்கீங்க கண்ணாத்தா கோவில் இல்ல இல்ல நீ இந்த கொஸ்டின் வேற மாதிரி மீன் பண்ணி கொண்டு போற போல அந்த மாதிரி எந்த கோவில் எதையுமே நம்ம வந்து இது பண்ணல எந்த கோவிலா இருந்தாலுமே அதை வச்சு கடவுளை வச்சு காசு பண்றவங்க மேல தப்பு அதே மாதிரி அந்த கடவுள் நம்பிக்கையை வச்சு அரசியல் பிரச்சனை பண்றதும் தப்பு அப்படின்றதான் காமிச்சிருக்கோம் உங்களுக்கு எப்படி தோணுது கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இருக்கு இல்லாதவங்களுக்கு இல்ல சோ அதனால அவங்க ரெண்டு பேருக்குமே அது தான் வச்சிருக்கோம் என்ன என்ன பொறுத்த வரைக்கும் இருக்கு நான் சாமிக்கு கும்பிடுறவன் நான் ஆன்மீகவாதி நான் வந்து கடவுள் நம்பிக்கை உடையவன் இதை கூட கையில கயிறு கட்டிட்டு அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கு இல்லாட்டி நான் சூழலை வச்சுட்டு நிக்கவே மாட்டேன் சார் இந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் அவர் அந்த மக்களுக்கு கிளியர் ஆயிடுச்சுன்னு நம்புறீங்களா ஆமா இல்லைன்னா இது வந்து வெற்றி படமா இருக்காது யாருமே சிரிச்சிருக்க மாட்டாங்க தட்டி மா கைத்தட்டி இருக்க மாட்டாங்க ரிவ்யூஸ் நல்லா வந்திருக்காது நீங்க எல்லாம் வந்து பார்த்துட்டு பாராட்டி எழுதியிருக்க மாட்டீங்க நீங்களே இந்த கேள்வி இப்போ கேட்டிருப்பீங்களா வேறு தான் எழுதியிருப்பீங்க அதனால அது மக்கள் ஏத்துக்கிட்டாங்க மக்களுக்கு வந்து புரிஞ்சிடுச்சு இவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க அதுவும் இந்த கன்டென்ட் இன்னைக்கு காமெடி பொறுத்த வரைக்கும் ஹாரர் காமெடி அப்புறம் வந்துட்டு ஃபேமிலி காமெடி இப்படி நம்ம லவ்வு ராம காமெடி எல்லாம் போகலாம் ஆனா ஒரு சோசியல் காமெடி பண்றது ரொம்ப கஷ்டம் டேரக்டரால ஈஸியாக பண்ணவே முடியாது ஏன்னா சோசியல் கன்னட்ல கை வைக்கும் போது ரொம்ப பார்த்து வைக்கணும் ஏன்னா ரெண்டு விதமான ஆட்களுமே இருப்பாங்க ஸோ அது ரொம்ப காத்துக்கு பியூட்டிஃபுல்லா ஹேண்டில் பண்ணனால ரெண்டு விதமான ஆடியன்ஸுமே என்ஜாய் பண்றாங்க நாத்திகிரும் என்ஜாய் பண்றாங்க ஆத்திகரம் என்ஜாய் பண்றாங்க சோ அதுக்கு உண்மையிலே டேரக்டர் தான் நம்ம பாராட்டு சொல்லணும் அதே மாதிரி கூழ் சுரேஷ் கூழ் சுரேஷ் இந்த கண்ணாடி நீங்க கொடுத்ததா தான் சொன்னாரு அதுக்கு அந்த கருப்பு பாயிண்ட் அடிச்சிருக்கலாம் நம்மள படத்துல வர்ற மாதிரி இல்லவா இதோட அந்த கண்ணாடி யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க நான் திருப்பி நீ வாங்கி யூஸ் பண்ணி வர பண்ண மாட்டோம்ல அது அவன் தான் பிக் பாஸ் ஒருத்தருட்டு ஒரு ட்ரெஸ் வாங்கி வந்திருக்கான் அவங்க பேர்லாம் சொல்ல மாறந்துட்டா கண்ணாடி மட்டும் சொல்லிட்டான் இவருக்கு இருந்து வாங்கினேன் அவனை பத்தி நீங்க பேசினா பேசிக்கிட்டே இருக்கணும் அதுக்கு தான் ஏதோ ஒன்று பண்றான் அது கண்டுக்காதீங்க ஆ அண்ணா ம் ஆமா அது ஃபர்ஸ்ட் அந்த ஒரு இஷ்யூ ஆச்சு அதுக்கப்புறம் அது ஒரு பாலிடிக்ஸா மாறுச்சு இப்ப நம்ம படம் எடுத்தது எல்லாரும் மறந்து கவலையை மறந்து சிரிக்கணும்ன்ற அது ஒரு பிரச்சனையா ஒரு பாலிடிக்ஸா மாறும்போது எதெல்லாம் நமக்கு தேவையில்லை அதை நம்ம ஸ்மூத் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்களை விட்டுட்டோம் வேண்டான்ட்டு ஆமா அதுல என்ன இருக்கு ஆமா ஆமா அதுல ஒரு ஹீரோயின் கிடைச்சிட்டாங்க இன்னொரு ஹீரோயின் மட்டும் கிடைக்கல கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம் எங்க பத்திரிகை உலக நயன் தரா மட்டும் இருக்கீங்க அனுஷ்கா காணும் அனுஷ்கா வரலையா ஏ அதை விட முக்கிய இல்ல எனக்கு பொறுத்த எல்லாருமே இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் படம் பாத்துட்டு வாழ்க்கையில ரொம்ப இருக்கமா இருக்காங்க ரொம்ப சோகமா இருக்கும் ரொம்ப பிரச்சனை ரெண்டு மூணு பேர் எனக்கு அவங்க பேஷண்ட்ஸ்க்கு மெயினா இந்த ஷோஸ் எல்லாம் போட்டு காமிச்சிருக்காங்க ஏன்னா இன்னைக்கு மக்கள் கிட்ட ரொம்ப இருக்கம் தான் இருக்கு எல்லாருமே முகத்துல ஒரு சோகம் ஒரு ஒரு சந்தோஷமே இல்ல அட்லீஸ்ட் நம்ம கடவுள் ஒரு விஷயத்த கொடுத்துருவேன் நான் என்னோட சின்ன வயசுல ஆரம்பிக்கும் போது என் கூட இருக்கிற எல்லாரும் நான் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பேன் அதுக்கு அது வந்து பாலாஜன் சேர்ந்தேன் அப்ப அவர் வந்து பாப்பா என் கூட டிவியில் நடிப்பான்னு எனக்கு கூப்பிட்டு வந்தாரு அப்புறம் அந்த காமெடி பார்த்துட்டு சிம்பு கூப்பிட்டு எனக்கு மன்மழக சான்ஸ் கொடுத்தாரு ஸோ என்னுடைய நோக்கம் எதுவாக இருந்துச்சுன்னா என்னை சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும் சிரிக்க வைக்கணும் அது கடவுள் எனக்கு ஒரு லைஃப் கொடுத்தாரு சினிமான்னு அப்போ அதை நம்ம செய்யணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கமாக இருக்குது அதை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன் என்னுடைய படங்கள்னால நீங்க வந்து சிரிக்கலாம் கவலை மறந்து என்ஜாய் பண்ணலாம் இது மட்டும்தான் சதான சார் சதன சார் சதனம் எங்கே பாருங்க முன் லெஃப்ட்டு ஆ சொல்லுங்க சொல்லுங்க படம் ஃபுல்லா சூப்பராக இருக்கு ஆனால் வந்து கட்சின்னு அதை விட இருக்கு நீங்க சொல்லிட்டு அதை கட் பண்ணிட்டீங்களா இல்ல கட்டப்பட வேலையா இல்ல இல்ல என்னன்னா ஒரு ஒரு புல் லென்த் பாக்கும்போது உங்களுக்கு கதை நகர்ந்து போகும் சில சீன்ஸ் ரொம்ப காமெடியா போயிட்டு இருந்தாலும் கதைக்குள்ள போனா கொஞ்சம் லாக் ஆகும் அப்போ அதை வந்து எடிட்டர் எங்க கரெக்ட் அது எடிட்டர் சாரா அவர் கையில இருக்கு எங்க கையில கிடையாது அவரே வந்து கட் அதுக்கு தான் அவரு வேலையா கொடுத்து வச்சிருக்காங்க இல்லைங்க இது காமெடி நல்லா இருக்கு ஆனா பட் இங்க கதை கொஞ்சம் மிஸ் ஆகுதுன்னா அவர் கையில இருக்கு அந்த கத்திரி சந்தானம் சார் அதே மாதிரி எல்லாம் நீங்க ஹீரோவுக்கு நண்பராக வர்றப்போ கூட உங்களையே பார்த்துட்டு இருக்கணும்னு தோணும் இப்ப நீங்க ஹீரோ ஆன பிறகு உங்க கூட இருக்கிறாங்களா பெஸேஸ் மாரன் ஏன் ரவி சார் கூல் சுரேஷ் இவங்களெல்லாம் அவங்களுக்கும் ஸ்பேஸ் கொடுத்து நடிக்கிற மாதிரி தெரியுது இந்த மாற்றம் எதனால எப்பல இருந்து நடந்தது இல்லைங்க இப்போ ஒரு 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 காமெடின்னா அந்த காமெடி நடக்கிறதுக்கு மற்றவங்க சுற்றி இருக்கிறவங்க அதுக்கு ஆக்ட் பண்ணணும் அதுக்கு ஸ்பேஸ் தரணும் நானும் பேசுவோம் காமெடி அவரும் பேசுவார் இவனும் பேசுவாங்கன்னா அது சண்டை மாதிரி ஆகிடும் அதனால நிறைய படத்தில் நிறைய காமெடியின்ஸ் இருப்பாங்க ஆனால் காமெடி ஒர்க் அவுட் ஆகாது என்ன ஆகும்னா சண்டை மாதிரி ஆகிடும் என்னால் பஞ்ச் முடியணும் இல்லை நான் தான் பஞ்ச் பேசுவேன் அப்படி அது பண்ணக்கூடாது அங்கே ஒருத்தர் செட்டிலாக ப்ளே பண்ணும் மற்றவங்க அது யார் பண்ணுறாங்களோ அவங்க கொஞ்சம் பண்ண வைக்கணும் அப்போ தான் காமெடி ஒர்க் அவுட் ஆகும் ஸோ அதை நான் இந்த படத்தில் பண்ணேன் இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் வர படங்களே அதான் நான் பண்ணுவேன் என்னுடைய ரோல் நான் பண்ணிவிட்டு சுற்றி காமெடியன்ஸ் அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுத்து ஒர்க் பண்ணுறது ஸோ இதுதான் காமெடியோட ஃபார்முலாவே இப்ப நான் ஒண்ணு சொல்றேன்னா அதுக்கு நீங்க அமைதியா இருந்தா சிரிப்பு வரும் நீங்களும் நானும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருந்தா அப்படி இருக்கும் சோ அது அந்த ஒரு ரூல் சார் இப்ப ரஜினி சார வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க சங்கின்னு விஷயம் சொன்னாங்க சார் யாருங்க சரி அண்ணன் அண்ணன் கேட்க முடியுமா நீங்க கேளுங்க ஈவே ராமசாமி நம்ம இங்க மென்ஷன் பண்ணலனே இல்லனா படம் படம் பாத்தீங்களா படத்தில் அந்த பையன் கிட்ட வந்துட்டு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க அவங்க அம்மா அதாவது கடவுள் இருக்காரான்னுவாங்க நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன் பானை செய்யறேன் நான் எப்படி கடவுளை நம்புறதுன்னு அவன் சொல்லுவான் அதுதான் அந்த கேரக்டர் கேட்பாரு நம்ம ஜெம்புலி ஜெகன் கேட்பாங்க சி இது வந்துட்டு நம்ம வந்து இல்லைன்னா இப்ப வந்துட்டு நீங்க குப்புசாமி கந்தசாமி எந்த பேருனாலும் வைக்கலாம் நம்ம படத்துல ராமசாமி வடக்குப்பட்டி ராமசாமி வச்சதுக்கு காரணம் என்னன்னா டைரக்ட் வந்து கவுண்டமணி சாரோட ஃபேன் நானும் அவருடைய ஃபேன் டிக்கிலோனான்றது அவரோட டயலாக் அதே மாதிரி வடக்குப்பட்டி ராமசாமின்றது கவுண்டமணி சாரோட டயலாக் இதுக்கப்புறம் நானும் ஆரியா நடிக்க போற படத்துக்கும் கவுண்டமணி சார் டயலாக் தான் வச்சிருக்காங்க இதே இந்த ஒரு டயலாக் வராம இந்த நான் சொன்ன இந்த காரணம்லாம் இல்லாமல் திடீர்னு நீங்க ராமசாமி வச்சீங்கன்னு கேட்டீங்கன்னா அது சரியா இருக்கும்

ஆக்டர் சொல்லியிருந்தாங்க அதுக்கப்புறம் நீ அந்த இவே மேட்டர் வெக்டர் வந்தேன் உங்களையும் வந்து சங்கின்னு சொன்னாங்க அதுக்கு தான் பதில் இருக்கா உங்களுக்கு சங்கின்றது என்னங்கிற இப்ப நான் கூட ஆறாவது நான் வந்து ஆறாவது இல்ல நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பொண்ணு லவ் பண்ணியிருந்தேன் அந்த பொண்ணு பேர் சங்கீதா நான் சங்கி சங்கின்னு தான் கூப்பிடுவேன் அதுதான் சங்கி ஆயிடுமா என்ன நெக்ஸ்ட் ஓகே சார் அதே அதே டைத்துல ஒரு கேள்வி இதான் நேருகன் ரவி சார் பேசுறப்போ வடக்குபட்டி ராமசாமிக்கு சலாம் போடுங்கன்னாரு